Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட் ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அங்கனக்குள்ளயுமே உங்களோட கன்வீனியன்காக ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர் பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்கிற கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஒவ்வொரு மெட்டீரியலுமே ரொம்ப டிஃப்ரெண்டான மெட்டீரியல கொண்டு வந்திருக்கிறோம். டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய ஃபேப்ரிக், டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் கொண்டு வந்திருக்கிறோம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஒரு எல்லோ ஷேட்ல மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலர் ஷேடு. இது ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மாதிரி அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா அழகா ஃப்ளவர் டிசைன் கொடுத்தாங்க, ரோஸ் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரியே ஒரு பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல்ல அழகா இருக்கு டிசைன் பாக்குறதுக்கே. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும், லைனிங்குமே கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல். இது டாப்பு, இது பேண்ட். ஷால் ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே அழகா ஒரு டசில்ஸுமே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் நைன் எயிட்டி மட்டும்தான். பிரைஸ் நைன் எயிட்டி. அதில் எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறோமே ஒரு கிராண்டான தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சிமிச்சோ மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஐவரி ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அந்த ஃப்ளவர் டிசைன் மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா சென்டர் போர்ஷன் இந்த மாதிரி கோல்டு கலர்ல பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே நல்லா அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கே. நல்லா ஷைனிங்கான ஒரு மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவும் ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கோட வந்துடும். லைனிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிமிச்சோ மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே கீழே மட்டும் அந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டத்தில் கீழே மட்டும் லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஷால் ஒரு ஆர்கன்சா ஷாலில் கட் ஒர்க்கோட பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. அதுல ஸ்டைலிஷா ஒரு பக்கம் மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துட்டு ஒரு பக்கம் அழகா கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆர்கன்சா ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவ். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு ரங்கீலா மெட்டீரியல் கொடுத்து ரங்கீலா சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஒரு சில்வர் கலர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை சுத்தி கட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ்லுமே அதே மாதிரி ஒரு சில்வர்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா ஜமிக்கி ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயும் அழகா அந்த மாதிரி சில்வர் ஜரி வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் வந்துடும். இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே அந்த பாட்டத்துல அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. ஷால் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒன் ஃபீட்டா நீங்க வேர் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்கும். இது ஃபுல்லாமே அழகா சில்வர் ஜரி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகா ஒரு we neck மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இது ஃபுல்லாமே கிறிஸ்டல் பாசி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. குட்டி குட்டியா அழகா வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஜமிக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லாமே இதே மாதிரி இந்த புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா அந்த கிறிஸ்டல் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதுல கிறிஸ்டல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருப்பாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல இருக்குது. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும் இதுக்குமே. இது பாட்டம். பாட்டத்துல கீழே வந்து ஒரு லேசர் கொடுத்து அதுல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஷால் ஒரு ஆர்கான்சா ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா கட் ஒர்க்ல அது எம்ப்ராய்டரி கூட வந்துருது. பியூட்டிஃபுல்லா இருக்கு. கீழேயுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர் லேசர் கொடுத்துருப்பாங்க. இதுல ஒன்லி டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. இதுல நாலு கலர் வரும். ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் ஷேட் இருக்கு. ஒரு ட்ரெண்டியான ஒரு லாவெண்டர் கலர் ஷேட் இருக்கு. ஒரு மஸ்டர்ட் எல்லோ. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one fifty. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சந்தேரி காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அக்கோபா மாடல்ல கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி அக்கோபா மாடல் கொடுத்து இது ஃபுல்லா ஃப்ளவர் டிசைன் கொடுத்து அதுல ஃபுல்லா மைக்ரோஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி, ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு பார்டர் மாதிரி கொடுத்து ஒர்க் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன், ரொம்ப அழகா இருக்கும். இது இதோட பேண்ட். இதுலயுமே லைனிங் வந்துடும். இந்த லைனிங்கோட தான் கொடுத்துருப்பாங்க. சேம் டிசைன்ல லைனிங் வந்துடும். இது பேண்ட்.
பேண்ட்ல பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க, ரிப்பும் கொடுத்துருப்பாங்க. ஸோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது ஷால் ஒரு நல்ல ஒரு லென்த்தியான ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இதுலையுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. ரெண்டு கலர் இருக்குது, இந்த கிரீன் அண்ட் எல்லோ. இதெல்லாம் நாங்கள் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். போன தடவை எங்களால் பீசஸ் கொடுக்க முடியல. இதுல ரெண்டு கலர் இருக்குது. இந்த தடவை போன தடவை ஸ்கை ப்ளூ கிடைச்சிச்சு, இந்த தடவை எங்களுக்கு கிடைக்கல. ஸோ ரெண்டு கலர் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. கிரீன் அண்ட் எல்லோ ரெண்டு கலர் இருக்குது. எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா thousand two ninety. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சிமிச்சோ மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிமிச்சோ மெட்டீரியலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிரைஸ் ரேஞ்ச் வரைக்குமே வச்சிருக்கோம். டூ தௌசண்ட் வரைக்குமே வச்சிருக்கோம் ரேஞ்சில். ஸோ நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டியில் டிஃப்ரெண்டான கலர் ஷேர்ல இருக்குது. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு மல்டி கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி தட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா ஜமிக்கி ஒர்க் வச்சு ஃபுல்லா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கேரி ஆகுது. நல்லா மல்டி கலர்ல பார்க்கவே அழகா இருக்குது. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லயுமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் அழகா கட் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு சிமிச்சோ மெட்டீரியல். இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே கீழே வந்து அந்த கட் ஒர்க் வந்துடும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஃபிட்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். ஷால் அழகா இருக்கு பார்க்கவே. ஒரு ஆர்கன்சா ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா அதே மாதிரி மல்டி கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. சைட்ல மட்டும் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. இதுல ஒன்லி டபுள் எக்ஸ் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு கலர், ஒரு அழகான லாவெண்டர் கலர் இருக்கு. இது ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். இதுவுமே சேம் சந்தேரி காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பத்திக் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. பத்திக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து அதுல ஃபுல்லாக மைக்ரோஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷேட்ல இருக்குது. ஒரு ஆஷ் கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலர்ல இருக்குது. இது ஃபுல்லாமே அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். குவாலிட்டி இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன். கீழே அக்கோபா மாடல்ல கொடுத்துருப்பாங்க. சக்கரா டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். சேம் மெட்டீரியல் ஒரு லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ்லேயுமே அந்த சக்கரா டிசைன் வந்து ஒரு கேரி ஆகும். அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது பேண்ட்.
பேண்டோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும், ஃபிட்டிங்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க, ரிப்பும் கொடுத்துருப்பாங்க. இது ஷாலு. ஷால் வந்து நல்லா அழகான ஒரு லென்த்தியான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. அந்த சேம் டிசைன் எப்படி நம்ம டாப்ல என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் ஷாலுமே கேரி ஆகும். ஒரு அழகான ஒரு மெட்டீரியல், அழகான ஒரு டிசைன், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு. இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு நவாப்பழ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு கலர் ஷேடே. ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு மெட்டீரியல். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான மஸ்லின் மெட்டீரியல் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லா மஸ்லின் மெட்டீரியல். அதுல அழகா வந்து லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெட்டீரியல் சாஃப்டா இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல அதே மஸ்லின் மெட்டீரியல் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. கீழேயுமே அதே மாதிரி அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி லேஸ் ஒர்க் மஸ்லின் மெட்டீரியல் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஃபுல் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே வரைக்குமே லைனிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது பாட்டம். பாட்டத்துலேயே அந்த லேஸ் ஒர்க் வரும். ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு மஸ்லின் மெட்டீரியலே ஒர்க் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷால் பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா ஒரு மல்டி கலர்ல பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்குது. இதுவுமே சேம் மஸ்லின் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. சைட்ல மட்டும் ஒரு சில்வர் ஜரியில ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிமிச்சோ மெட்டீரியல பார்க்குறோம். இது நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த தக தகன் மின்னுது, பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்ல ஃபுல்லாமே அழகா ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் தான். ரொம்ப அழகா இருக்கு. டாப் டு பாட்டம் அப்படியே ஸ்டோன் ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே மட்டும் அழகா அந்த மாதிரி கட்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு சிமிச்சோ மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கூட வரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது லைனிங்கோட வந்துடும். இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் மெட்டீரியல் சிமிச்சோ மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஷால் தான் அவ்வளோ அழகா அல்டிமேட் அழகா இருக்கு பார்க்கவே. அழகான எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஒரு ஆர்கான்சா ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே cut work with embroidery ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு கிராண்டான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். ஒரு பனாரசி பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு. இதெல்லாம் இந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரான ஒரு பனாரசி நெக் பேட்டர்ன் மாதிரி இந்த மாதிரி we neck pattern மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா வந்து இந்த ஜரி ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க். இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் ஸ்டார்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி பனாரசி அதனால அப்படி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஜரி ஒர்க் தான்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அழகாக அந்த அதே பேட்டர்ன் கேரி ஆகும். அழகாக ஃப்ளவர் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் இது மெட்டீரியல் அதே பேட்டர்னில் தான் இருக்கும். ஸோ இது வந்து லைனிங் லைனிங்கோட வந்துடும். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் மாதிரி இருக்கு பார்க்கவே. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்கு. ஷாலுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேம் பனாரசி மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பார்க்கவே. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு தான். இதுலேயுமே எம் டூ டபுள் sizes அவைலபிளாக இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா thousand three hundred. Deepavali collection நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிமிச்சோ மெட்டீரியல் பார்க்குறோம். கலர் ஷேடே அவ்வளோ அழகா இருக்குது. ஒரு ராணி பிங்க் ஷேடு மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அழகா கோல்டு இது ஸ்டோன் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு. இது ஃபுல்லா பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு. இது ஃபுல்லா எம்ப்ராய்டு. இது ஜமிக்கி ஒர்க்கு. ஒரு மல்டி டேலண்டர் காமிச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்குது பார்க்கவே. கீழேயுமே அதே மாதிரி அந்த அந்த பூ டிசைன் வந்து கீழேயுமே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அழகா பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அந்த எம்ப்ராய்டரி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி இந்த சில்வர் கலர்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்லீவ்லயுமே அதே ஒர்க் கேரி ஆகும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே அழகா இருக்கும் அந்த ஒர்க். இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இது பேண்ட்டு பேண்ட்டு இது ஷால் பாருங்க. அவ்வளோ ஆர்கான்சா மெட்டீரியல்ல ஒரு அழகான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. அழகா கட்டர் கூட கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்குது. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதுல இன்னொரு கலருமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் நீங்க டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல டிஃப்ரெண்டான மெட்டீரியல் நீங்க வேர் பண்ணணும், ரொம்ப யூனிக்கா தெரியும் நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ஒரு நல்ல சாய்ஸ். சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்கும். நீங்களும் இதெல்லாம் போட்டோன்னா ரொம்ப யூனிக்கா தெரிவிங்க. நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரங்கிலா சில்க் மெட்டீரியல்ல பாக்குறோங்க. கலர் ஷேடே அவ்வளவு அழகா இருக்கு பார்க்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஸ்டோன் ஒர்க், இதெல்லாம் ஒரிஜினல் ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. தக தகன்னு இருக்கு பார்க்கவே, அப்படியே மின்னுது. இது ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். அழகா ஃப்ளவர் டிசைன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜமிக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். கலர் ஷேடுமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பேண்ட். பேண்ட்டுமே சேம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. நல்ல சாஃப்டா இருக்குது. ஒரு அழகான ஒரு கலம்கரி பேட்டர்ன்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பார்க்கவே. அந்த கலர் ஷேடுக்கே அப்படி தூக்கி கொடுக்குது. ஒரு ஐவரி கலர்ல அந்த ஷேட் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்டா தெரியுது பார்க்கவே. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி.
Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு தான் இதுவுமே. நெக் பண்ண வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்து அது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் ஸ்டோனுங்க, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அழகா இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர்ல ஒரு ஜரி ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி ஜமிக்கி ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. ஷைனிங் பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஃபுல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். லைனிங்கோட கொடுத்துருப்பாங்க. லைனிங் பாருங்க, ஃபுல் லைனிங் கொடுத்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் லைனிங் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு, பேண்ட்லயுமே லைனிங் வந்துடும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது இதோட ஷாலு. ஷாலுமே ஒரு சேம் ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருக்காங்க. அழகான சில்வர் ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு. கீழேயுமே அழகா ஒரு ரெண்டு டசில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி விசித்ரா சில்க்ல எங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அம்பர்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயே நல்ல கலர் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடெல்லாம் அம்பர்லா அம்பர்லா கலெக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் கான்டெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்றேன். இதோட பிரைஸ் வந்து thousand three hundred M to double sizes available அவைலபிளா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரங்கிலா சில்க் மெட்டீரியலை பார்க்குறோம். நல்லா டிஃப்ரெண்டான ஒரு மெரூன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகான சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரெஞ்ச் not மாதிரியே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேர்ல் ஒர்க் கொடுத்து அது சுற்றி கிறிஸ்டல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையும் ஒரு சின்ன ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் ரங்கிலா சில்க் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, அவ்வளவு கிராண்டா சூப்பரா ஒரு பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் தான் இது. ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க ஒரு பனாரசி மெட்டீரியல்ல. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த ஷால் மட்டும் நீங்க வாங்குறதா எப்படி three hundred four hundred spend பண்ணணுங்க, அப்படி இருக்குது. ஒரு லுக்கே வேற லெவல்ல இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற கலெக்ஷன் இதுவுமே ரங்கிலா சில்க் மெட்டீரியல் தான் பாக்குறோம். ஒரு பீகாக் ப்ளூ கலர் பாக்குறோங்க. ரொம்ப அழகா இருக்கு கலர் ஷேடு. நல்லா டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கலருமே மிஸ் பண்ண முடியல, எந்த ஒரு ஃபேப்ரிக்கையும் மிஸ் பண்ண முடியல, எந்த ஒரு டிசைனையும் மிஸ் பண்ண முடியல. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அவ்வளவு அழகா எக்ஸைட்மெண்டா இருக்கு பார்க்கவே. அந்த வீடியோ எடுக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் தான். நல்லா வி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, we neck மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே ஸ்டோன் தான். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் வச்சு தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும். ஸ்லீவ் ஸ்லீவ் ஒரு ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க, லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இது பேண்ட்டு சேம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. அந்த பேண்ட்ல பேண்ட்லயுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
இதுல முன்னாடி வந்து இப்படி ரிப்பும் கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஷால் பாருங்க, அழகா ஒரு பனாரசி ஷால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இதுலயுமே இன்னும் மூணு கலர், இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் ஷர்ட். இது ஃபுல்லாமே அழகான மிரர் ஒர்க்குங்க. இது ஃபுல்லா ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆரஞ்சு கலர் ஷர்ட். மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. எம் டூ டபுள் சைசஸ் அவை அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே சேம் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, அழகா ரெண்டு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு போ மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மைக்ரோ ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியா ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயுமே அந்த டாப்போட பாட்டத்துலயும் அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான குவாலிட்டியில இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு எல்லாமே லைனிங்கோட தான் இருக்கும். இதுலையுமே லைனிங் வந்துடும். இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அந்த கீழே வந்து அழகான அந்த லேசர் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. பேண்ட்லேயுமே லைனிங் இருக்கும். பேண்ட்லேயுமே லைனிங்கோட தான் வரும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இது ஷால் பாருங்க, கான்ட்ராஸ்டான ஒரு கிரீன் கலர் ஷால், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே ஃபுல்லா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியான அந்த மைக்ரோ ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த வீடியோ பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியலங்க. ஆனால் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்டோட இருந்துச்சு இந்த வீடியோ எடுக்கும் போதே. ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் பார்த்துருக்கோம், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ரங்கீலா சில்க் பார்த்துட்டோம், சந்தேரி காட்டன் பார்த்துருக்கோம், ரோமன் சில்க் பார்த்துருக்கோம், வேற என்ன மெட்டீரியல் பார்த்தோம், இது சிமிச்சோ மெட்டீரியல் பார்த்துருக்கோம். ஸோ டிஃப்ரெண்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான மெட்டீரியல், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ், கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்ல நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.